அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளைய நாளில் தூங்கி எழுந்ததும் காலையில் அல்லது உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் நான் சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படும், மேலும் மேலும் செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, என்ன வார்த்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது பணத்தின் தேவதையான ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் அழைக்கும்போது கட்டாயம் வந்து அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண உதவி வந்து செய்வாங்க. இது குறித்து நம்மளுடைய சேனலில் ரெண்டு வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. ரெண்டுலேயும் வெவ்வேறு விதமான மெத்தட்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் ரெண்டையுமே பாருங்கள், ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுங்கள். எது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ அதை வந்துட்டு நீங்கள் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாளைய நாளில் நமக்கு ஆஷாட பஞ்சமி வந்து இருக்குங்க. ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய ஒன்பது நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய நாட்கள் தான். அந்த ஒன்பது நாட்களும் நம்மளால் வழிபாடு செய்ய முடியலன்னா கூட மிகவும் சக்தி வாய்ந்த ரெண்டு நாட்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு நாளில் ஒரு முக்கியமான நாள்னு பார்க்கும்போது நாளைய நாளில் வரக்கூடிய ஆஷாட பஞ்சமியை வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு என்ன நிவேதனம் வச்சா அன்னையினுடைய மனம் குளிர்ந்து நம்ம கேட்டதுக்கு மேலேயே வரம் கொடுப்பாள் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேங்க. இவை தவிர ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறது குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களினுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. வாழ்க்கையே வந்து அற்புதமாக வந்து மாறும். சரி, நாளைய நாள் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆனி மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கும் ராகு பிரீத்தி செய்வதற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு காலையிலேயே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வளர்பிறை சதுர்த்தி திதி இருக்குது. அதாவது இன்று மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் அப்படின்னு தொடங்கின இந்த திதியானது நாளை மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதன் பிறகுதான் நமக்கு வந்து பஞ்சமி திதி வந்து தொடங்குது. அடுத்து நாளைய நாளில் நமக்கு ரெண்டு எண்களுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை. இந்த ஆறுங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஆனி மாதத்தின் பதினைந்தாம் தேதி இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இது ஜூன் மாதம். ஜூன் மாதம்ங்கிறது ஆறாவது மாதம். கரெக்டாக இங்கே நமக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமையுது. அதுவும் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை இது போல் ஆறுங்கிற சேர்க்கை வர்றது கடைசி வாய்ப்புன்னு நேற்று கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா தேதியில் வர்றது. இந்த தேதியிலேயே மாதத்துலேயும் சேமாக நமக்கு வருது இல்லையா? இதுவே வந்து ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு எண்ணினுடைய சேர்க்கை குறித்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த நாளானது சக்தி வாய்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலையில் விடியும் போதே நமக்கு இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி இருக்குது. காலையில் தூங்கி எழுந்ததும் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து தேய்ச்சி அதனுடைய சூட்டை வந்து உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் ஒரு முறையாவது சொல்கிறது சிறப்பு. ஒருவேளை வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது தூங்கி எழுந்து சொல்கிறதுக்கும் மறந்துட்டீங்க, அதே போல் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பார்க்குறீங்க, அப்போ இது சொல்லலாமான்னு கேட்டாலும் அப்பையும் சொல்லலாம், அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் காலையில் எழுந்துட்டு வெறும் வயிற்றுல நம்ம சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் அதனுடைய வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு என்னென்னு நானும் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Golden sunrise count, golden sunrise count, golden sunrise count. கரெக்டாக சூரிய உதயத்தின் போது நம்ம எழுந்திருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது. பணவரவுக்காக நம்ம கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். கோல்டன்கிறது பார்த்திங்கன்னா பணம் மட்டுமல்ல, நகையும் சேருவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வார்த்தை. அதனால் வளர்பிறை சதுர்த்தியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலையில் எழுந்ததும் மறக்காமல் இந்த சுவிட்ச் வேர்டை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி பாருங்கள். நாளைக்கு விடியும் பொழுதுலேருந்தே உங்களுக்கு வந்து பல அதிசயங்கள் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணவரவு அப்படிங்கிறது வந்து ஏற்படும். இதை நாளைய நாளில் மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே காலையில் தூங்கி எழுந்ததும், அதாவது நீங்கள் எப்படி காலையிலே தானே எழறீங்க, எழுந்த உடனே இது போல் கண்களில் கையை ஒத்திக்கிட்டு இந்த கோல்டன் சன்ரைஸ் கவுண்ட்டுங்கிற வார்த்தையை சொல்கிறது ஏதாவது ஒரு வகையில் பணவரவை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அவசியம் சொல்லி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.